சாரதிகளை பிடிக்கிறதுக்கு வலை வீசும் போலீசார், பஸ்ல பயணிக்கக்கூடிய பெண்களுக்கு என்ன தீர்வு? அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் எனக்கிட்ட ஃபைல்கள் இருக்குது, ஜனாதிபதி ஆகணத்துக்கு பின்னால் அந்த ஊழல்களை திறந்து அந்த ஃபைல்களை திறந்து ஆக்ஷன் எடுப்பேன் அப்படின்னு சொன்னாரு. இப்போ அந்த ஃபைல்களை திறந்தாரா, ஆக்ஷன் எடுத்தாரா அப்படின்ற விஷயத்தை நாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ். அனைவருக்கும் வணக்கம். அனுரகுமார திசாநாயக ஜனாதிபதி அவர்கள் ஆக்ஷன் எடுக்கிறார் இல்ல, ஆக்ஷன் எடுக்கிறார் இல்ல, ஆக்ஷன் எடுக்கிறார் இல்ல அப்படின்ற பல குற்றச்சாட்டுகள் மக்களால் வைக்கப்பட்டு கொண்டு வந்துச்சு. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் இப்போ ஃபைல்கள் திறக்கப்பட்டிருக்குது. அந்த வகையில் நீங்க பாத்தீங்களா இருந்தா நேற்றைய தினம் முன்னாள் அமைச்சராக இருந்த மேர்வின் சில்வா அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார் குற்ற புலனாய்வு திணைக்களத்தால். இது எதற்காக அப்படின்னு சொன்னா, கிரிபத்கொடையில் இருக்கக்கூடிய பில்டிங்ஸ்களை, கிரிபத்கொடையில் இருக்கக்கூடிய இடங்களை இவர் பொய்யான சர்டிபிகேட்டுகளை தயாரிச்சு அவங்களுக்கு வித்த தொடர்பாக வித்தது தொடர்பாகவும் வழங்கியது தொடர்பாகவும் ஊழல் நிறைந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி அவரை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. எனவே ஃபைல் திறக்கப்படல, ஃபைல் திறக்கப்படலன்னு சொல்லியிருந்தோம். இப்போ ஃபைலை திறந்திருக்கிறாங்க. எனவே அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நானும் ரோஷம் உள்ளவன் தான் அப்படின்ற விஷயத்தை அவர் தெளிவுபடுத்தி காட்டியிருக்கார் அப்படின்றது இந்த விஷயத்திலிருந்து நமக்கு தெரிய வருது. அது மட்டும் இல்லாம டெசி ஃபாரஸ்ட், அதாவது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய மகனான யோஷித ராஜபக்ஷ அவர்களுடைய அக்கவுண்ட்ல காசு இருந்துச்சு. இதுல இவ்வளவு காசு எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது மாணிக்கக்கல் பை அங்க இங்கன்னு சொல்லி மாணிக்கக்கல் கதையெல்லாம் சொல்லி கொண்டிருந்தாங்க. அதுக்கு பிறகு இந்த வழக்கு அப்படி நிப்பாட்டப்பட்டிருந்துச்சு. இப்ப சமீபத்தில் அதை விசாரிக்கப்பட்டு அவர்களை கைது செய்ய வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருந்துச்சு. இப்போ டெசி ஃபாரஸ்ட் அவங்களை வந்துட்டு பிணையில விட்டுருக்காங்க. பிணையில விட்டதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, அவங்களுக்கு தொண்ணூத்தி ஏழு வயதாகுது, எந்த ஒரு விடயத்தையும் ஞாபகம் வச்சுக்கொள்ள இயலாது, காலையில சாப்பிட்டது என்னன்னு கேட்டா இப்ப ஞாபகம் இல்ல அப்படின்னு சொல்லி அவங்கள பிணை கொடுக்க சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்ப கோர்ட்ஸ்ல அவங்களுக்கு பிழை கொடுத்திருக்காங்க. நான் ஒரு கேள்வி கேட்டா, இப்ப பதிமூணு வருஷத்துக்கு முன்னால விளங்கிட்டா, பதிமூன்று வருஷத்துக்கு முன்னால அவங்களுக்கு எத்தனை வயசா இருந்திருக்கும்? எண்பத்தி நாலு வயதா இருந்திருக்கும், அப்படித்தானே? அந்த எண்பத்தி நாலு வயதிலேயே யாரு கொண்டு வந்தாங்க, என்ன கொண்டு வந்தாங்க, மாணிக்கக்கல் இருந்துச்சு, அதனுடைய பெருமதி என்ன, இதை வித்தா எவ்வளவு கிடைக்கும், அதுக்கு பிறகு கொண்டு வந்த காசுகள், இதை யாருக்கிட்ட நான் கொடுத்தேன் அப்படின்ற பலவிதமான ஞாபகம் எல்லாம் அந்த டைம்ல இருக்குது, இந்த டைம்ல இல்ல அப்படின்னு சொல்றாங்க. உண்மையா இருக்குமா? சரி, எது எவ்வாறாக இருந்தாலும் அந்த ஆக்ஷன் நடந்து கொண்டிருக்குது. அடுத்ததாக இந்த பெண்களுடைய பிரச்சனை ஒன்று இருக்குது. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, பஸ்ஸுகள்ல பயணிக்கும் போது, பெண்கள் பஸ்ஸுகள்ல பயணிக்கும் போது அங்க உரசுறது, இங்க உரசுறது, அங்க தொட்டு பாக்குறது, இங்க தொட்டு பாக்குறது அப்படின்ற பல லீலைகள் ஆண்களால நடந்து கொண்டுதான் இருக்குது பெண்களுக்கு எதிராக. அப்ப இந்த பெண்களால பப்ளிக்கா சொல்றதுக்கு சிலவங்களுக்கு வெக்கமாக இருக்கும், சொல்றது இல்ல. ஆனா சிலவங்களுக்கு வந்து இதை போலீஸ்ல போய் என்ட்ரி போடணும், என்ட்ரி போட்டாலும் எப்படி போய் போடுறது, எங்க போய் போடுறது அப்படின்ற ஒரு பல குழப்பம் ஒன்று இருக்குது. அதற்கு ஒரு தீர்வாக காவல்துறையின் பிரதி போலீஸ் மா அதிபரான ரேணுகா ஜெயசுந்தர் அவர்கள் ஒரு விஷயத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. என்னன்னு சொன்னா, பெண்களுக்கு நடக்கக்கூடிய வன்முறைகள் தொடர்பாக பதிவிடுறதுக்காக வேண்டி ஒரு விசேடமான ஒரு நம்பரை நாங்க வெளியிடுறோம். அது மட்டும் இல்லாம இது தொடர்பாக விசாரிக்கிறதுக்காக வேண்டி ஒரு விசேட குழு ஒன்றை நாங்க நியமிச்சிருக்கிறோம். எனவே அந்த இலக்கத்தை பயன்படுத்தி பெண்கள் அங்க அவங்களுடைய பிரச்சனைகளை, அவங்களுடைய சிக்கல்களை பஸ்ல பயணிக்கும் போது யார் யாரெல்லாம் என்னென்ன லீலைகள் எல்லாம் செய்றாங்க அப்படின்றத கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் தந்திருக்காங்க. அந்த நம்பர் தான் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது. நூற்றி ஒன்பது என்ற இலக்கத்தை நீங்க தொடர்பு கொள்றதன் மூலமாக அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போகும், எனக்கு இந்த பிரச்சனை நடந்துட்டு அப்படின்னு சொல்லி பயம் இல்லாம நீங்க என்ன செய்யலாம், கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஆதாரபூர்வமாக செய்யலாம். பொய்யாக செய்தால் நீங்கள் மாட்டிக்கொள்வீர்கள். எனவே சில ஆட்கள் வந்து என்ன செய்வாங்க, இந்த ஒரு கோபத்திலையும் சில விஷயங்கள் சொல்லிக் கொடுப்பாங்க. அதனால அப்படியெல்லாம் இல்லாம உண்மையான உங்களுக்கு ஏதாவது அநீதிகள் நடந்து நடக்குமாக இருந்தால், உங்களுக்கு யாராவது துன்புறுத்தல் செய்யறாங்களாக இருந்தால், பஸ்ல பயணிக்கிறது கஷ்டமாக இருக்குது, இந்த மாதிரியான இடைஞ்சல்கள் நடக்குது அப்படின்னு சொன்னா நிச்சயமாக நீங்க என்ன செய்யலாம், பெண்கள் இந்த நம்பரை கால் பண்ணி உங்களுடைய கம்ப்ளைண்ட்கள் அவங்களுக்கு பண்ணிக்கொள்ளலாம் அப்படின்றது ஒரு விசேடமான ஒரு விடயமாக இருக்குது. இதுவும் நானும் வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக இருக்குது. அதே போல சமீபத்தில் நடக்கக்கூடிய குற்ற செயல்கள், அதாவது துப்பாக்கி சூடுகளாக இருக்கலாம், இந்த கடத்தல் சம்பவமாக இருக்கலாம், இந்த மாதிரி பல குற்றங்கள் நடந்து கொண்டிருக்குது தொடர்ந்து. இந்த குற்றங்களுக்கு தொடர்பு யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தால், முன்னால் அதாவது ஆரம்பத்திலேயே இந்த முப்படைகள்ல இருந்த வீரர்கள் தப்பியோடி வீடுகளுக்கு போயிருக்கிறாங்களே, அவர்களும் இதுக்குள்ள சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படின்ற விஷயம் விசாரணைகளின் போது வெளியாகி வந்திருந்துச்சு. எனவே முன்னால ஏற்கனவே இந்த ஆமியில இருந்து முப்படைகள்ல இருந்து பாய்ந்து போய் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா வீரர்களையும் பிடிக்குமாறு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. அந்த வகையில கடந்த இருபத்தி இரண்டாம் திகதியில இருந்து இரண்டாம் மாசம் இருபத்தி இரண்டாம் திகதியில இருந்து இன்று வரைக்கும் அறுநூற்று எழுபத்தி ஒன்பது பேரை கைது செய்திருக்கிறாங்க. எனவே முன்னால முப்படையில இருந்து இடையில போனீங்களாக இருந்தா உங்களுக்கு நிச்சயமாக ஆப்பு காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்றது நன்றாக நினைவுல வைத்துக் கொள்ளுங்க. ஏன் பாய்ந்து போறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி நினைக்குள்ள இருக்குது. ஆமிக்கு தான் போறாங்க அப்படின்னு சொன்னா போயிட்டு வேலை செய்ய வேண்டியதானே, அப்புறம் ஏன் பாஞ்சு வரணும்? அதுக்கு பிறகு வந்த உடனே தொழில் இல்லை, அங்க இல்லை, இங்க இல்லை அப்படின்னு சொல்லி குற்ற செயல்களில் ஈடுபட்டு இப்படி தவறான செயல்கள் செய்யறது பழக்கமா போயிருச்சு, வழக்கமா போயிருச்சு, பழக்கமா போயிருச்சு. அதனால இப்ப உங்களுக்கெல்லாம் ஆப்பு வைக்கிறதுக்காகத்தான் இப்ப இந்த அரசு நடந்து கொண்டிருக்குது. எனவே கவனமாக இருந்து கொள்ளுங்க. பக்கத்துல இருக்கிறவங்க யாராவது இருந்தீங்கன்னு சொன்னா நீங்களும் சொல்லுங்க, போலீஸுக்கு புகார் தெரிவிங்க, இன்னார் இன்னார் என்னென்ன டைம்ல எல்லாம் இந்தந்த இடத்துல இருந்தாங்க, இவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி மக்களை நீங்களும் அவங்களுக்கு தகவல் கொடுங்க போலீசாருக்கு அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்றேன். அடுத்ததாக சாரதிகளுடைய பிரச்சனை. சாரதிகளுக்கு போலீசார் வலை வீசி தேடி கொண்டிருக்கிறாங்க. எப்படின்னு சொன்னா, ஒரு தொழில்நுட்பமான மீட்டர் ஒன்று கொடுத்திருக்கிறாங்க போலீசாருக்கு. இந்த போலீசார் அந்த மீட்டரை வச்சு பிடிக்கும் போது, ஆரம்பத்துல வச்சு பிடிக்கும் போது அந்த வார ஸ்பீடை மட்டும்தான் அந்த மீட்டர் காட்டும். ஆனா இப்ப தொழில்நுட்பங்கள் நிறைந்த அந்த மீட்டரை வைத்து பார்க்கும்போது என்னென்ன விளங்கு தெரியுமா? அந்த வாகனத்துடைய நம்பர் என்ன அப்படின்றத கண்டுபிடிக்கலாம். யார் அந்த வாகனத்தை ஓட்டி கொண்டு வரார், சொந்தக்காரர் தானா இல்ல வேற யாராவது ஓட்டி கொண்டு வராங்களா அப்படின்றத துல்லியமாக காட்டக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் நிறைந்த ஒரு நவீனமான ஒரு மெஷின் ஒன்று தான் கொடுத்திருக்கிறாங்க. அதுக்கு பிறகு அவங்க எவ்வளவு ஸ்பீட்ல வராங்க அப்படின்ற, எவ்வளவு ஸ்பீட்ல வராங்க, அந்த வாகனத்தினுடைய நம்பர் பிளேட்ல என்ன நம்பர் எழுதப்பட்டிருக்குது, அதே போன்று அந்த சாரதி யார் யார் அதை வண்டியை ஓட்டி கொண்டு வரார் அப்படின்ற முழு விவரத்தையும் பெறக்கூடிய மாதிரி அந்த மெஷின் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம இப்ப சாதாரணமா இங்க இருந்து ஒரு கிலோமீட்டருக்கு அங்கால, ஒரு கிலோமீட்டருக்கு மேல மேலதிகமாக அங்க தூரத்துல இருந்து வரக்கூடிய வாகனத்தை கூட பிடிக்கக்கூடிய அளவுக்கு பயங்கரமான ஒரு தொழில்நுட்பம் நிறைந்த ஒரு மீட்டர் கண்ணை கொடுத்திருக்கிறாங்க. எனவே சாரதிகளே, நீங்க வாகனம் செலுத்துறீங்களா, கவனமாக இருங்க, ஸ்பீடா போகாதீங்க. உங்களுக்கு ஒரு ஒரு ஸ்பீட் இருக்கும். பைக்ல போறீங்களா, சாதாரணமாக டவுன் ஏரியா இல்லாம நார்மலான ஏரியா இருந்தா எழுபதுக்கு நீங்க ஓடி போங்க, ஒரு பிரச்சனையுமே கிடையாது. வா அந்த உங்களுக்கு ஒரு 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 வேக எல்லை ஒன்று தந்திருப்பாங்க, ஐம்பதுக்கு போங்க அப்படின்னு சொல்லி ரவுண்ட் போட்டு காட்டிருப்பாங்க. ஏற்கனவே எக்ஸாம் எழுதும்போது உங்களுக்கு அதெல்லாம் தெரியும் தானே. அந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள்ல தயவு செய்து ஐம்பதுக்கு மேல போகவே போகாதீங்க. ஏன்னு சொன்னா அதிகமா டவுன் மக்கள் இருக்கக்கூடிய ஏரியாவில் என்ன செய்யும், திடீர்னு போல யாரும் சரி பைசிக்கல்ல கொண்டு வந்து விடுவாங்க, ஆட்டோவில் கொண்டு வருவாங்க, இப்படி பல பிரச்சனைகள் இருக்கும். எனவே அதுல இருந்து மீண்டு கொள்ளணுமாக இருந்தா நிச்சயமாக நீங்க என்ன செய்யணும், கவனமாக உங்களுடைய லிமிட்டோட போங்க. ஆட்டோவில் போறவங்களுக்கு நாங்க சொல்றோம், ஆட்டோ வந்துட்டு மூணு சக்கரம் தான், ஸ்பீடா போயிட்டு டக்குன்னு திருப்பினீங்கன்னு சொன்னா பிறண்டுரும். எனவே முச்சக்கர வண்டியில போகக்கூடிய நீங்க கவனமாக போய்க்கொள்ளுங்க. நாற்பதுக்கு மேல தயவு செய்து போகாதீங்க. நீங்க ஸ்பீடா போற காரணத்தினால ஒரு அவசரமா ஒரு பைசிக்கல் காரனோ இல்ல சின்ன பிள்ளையோ இல்ல ஒரு மாடோ நாயோ பாஞ்சிச்சுன்னு சொன்னா டக்குன்னு வெட்டுனீங்கன்னு சொன்னா நாலு சக்கர வாகனம் பிறலாது பிறலாது. மூணு சக்கர வாகனம் நீங்க அறுபதுக்கு மேல ஐம்பதுக்கு மேல போனீங்கன்னு சொன்னா டக்குன்னு பிறல்றதுக்கு சான்ஸ் இருக்குது. எனவே உங்களுக்கு பின்னால வாரவங்க உங்களோட பொறுப்புல இருக்கிறாங்க. எனவே அவர்களை நீங்க கவனமாக மனசுல வச்சுக்கொண்டு நீங்க தயவு செய்து உங்களோட வாகனங்களை ஓட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்றேன். அதே போன்று கார்ல போறவங்க தான் ரொம்ப வேகமா போறாங்க. நிச்சயமாக இந்த கார்ல போறவங்களை பிடிக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னு சொன்னா அவங்க ரொம்ப ஓவர் வேகம் போயிட்டு எங்க கொண்டு போய் விடுறது, அதிகமாக ஆக்சிடென்ட் பண்றது என்னன்னு சொல்லுவாங்க. கார் தான் ஆக்சிடென்ட் படுது, காரும் பஸ்ஸும். பஸ்காரவங்க ஆக்சிடென்ட் பண்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ரேஸ் ஓடுறது. சிடிபி பஸ்ஸை கண்ணோனே பிரைவேட் காரனுக்கு பிடிக்கிறது இல்ல, பிரைவேட் காரனுக்கு கண்ணோனே சிடிபி காரனுக்கு பிடிக்கிறது இல்ல. அவங்க ஓடினா நான் போயிடணும், அவனை முந்தி போயிடணும், அடுத்த ஹோட்டல்ல நிற்கக்கூடிய மக்களை நான் ஏத்தணும் அப்படின்னு ரேஸ் ஓடி ரேஸ் ஓடி பின்னுக்கு இருக்கிற மக்களை யோசிக்காம போகக்கூடிய சாரதிகள் இருக்கிறாங்க. எனவே பஸ் சாரதிகள், கார் சாரதிகள் நிச்சயமாக இவர்களை கண்காணிச்சு போலீஸ் பிடிக்கணும் அப்படின்றது என்னுடைய விருப்பமா இருக்குது. இப்ப எல்லா எல்லா போலீஸ்காரர்களும் என்ன செய்யறது தெரியுமா? பைக் வந்து அவனை நிப்பாட்டுறது, ஆட்டோ வந்து அவனை நிப்பாட்டுறது, லைசன்ஸ் இருக்கா, இன்சூரன்ஸ் இருக்கா, அது இருக்கா, இது இருக்கா, கடைசியில ஒன்றும் இல்லாட்டி நீ வாகனத்தை முந்தி வந்துட்ட அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வாகனத்தை இந்த மாதிரியான இடத்துல முந்தி வரலாம், இந்த மாதிரியான இடம் இருக்கு தானே, இதுல முந்தி வரலாம் வாகனத்தை, ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அடுத்தது இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப நீங்க போய் கொண்டிருக்கிறீங்க வாகனத்துல இப்படி போய் கொண்டிருக்கிறீங்க வச்சுக்கொள்ளுங்களேன். இப்படி போய் கொண்டிருக்கும் போது பின்னுக்கு வரவன் பா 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 நடிச்சு கொண்டே இருக்கிறான். நீங்க ஒரு லிமிட்ல போறீங்க. ஆனா வாகனக்காரன் என்ன செய்யறான்னு சொன்னா ரொம்ப பின்னுக்கு வேகமா வாரவன் அடிச்சு கொண்டே இருக்கிறான். நீங்க விலக வேண்டிய அவசியமே கிடையாது. அது உங்களோட ரூல்ஸ். அதுக்காகத்தான் நீங்க ரோட்டுக்கு வாகனம் போறதுக்காக தான் வருஷா வருஷம் நீங்க அரசாங்கத்துக்கு காசு கட்டுறீங்க. அது உங்களுடைய உரிமை. அவருக்கு தேவையா இருந்தா இந்த மாதிரி இடத்துல வெட்டி போகலாம். விளங்கிட்டா? தனிக்கோடா இருக்கிற சந்தர்ப்பத்துல அவர் என்ன செய்யக்கூடாது, நம்மள முந்தி போக, அதுக்காக வேண்டி சும்மா உருட்டிக்கிட்டு போக கூடாது. உங்களோட லிமிட்ல நீங்க போங்க, உங்களோட ஸ்பீட்ல நீங்க போங்க, பரவாயில்லை. ஆனா அந்த சந்தர்ப்பத்தையும் தாண்டி எனக்கு சைட் தாண்டி அவனாவது பின்னு கத்துனா இருந்தா அவனை கணக்கெடுக்க தேவையில்லை. அதுக்கு தான் ரோட்ல ஒரு ரூல்ஸ் இருக்குது, விளங்கிட்டா? அதுக்கு தான் சட்டம் இருக்குது, அதை சட்டம் நிறைவேற்றும். எனவே வாகனங்கள்ல போகக்கூடியவங்க இந்த மாதிரியான விஷயங்களை நல் நன்றாக கருத்துல கொண்டு உங்களுடைய பயணங்களை தொடருங்க. அதே போன்று வாகனங்கள்ல மக்களை ஏத்தி செல்லக்கூடியவங்க, ஹையர் போகக்கூடியவங்க, வேனா இருக்கலாம் அல்லது ஆட்டோவா இருக்கலாம், இல்ல பிக்மி அங்க இங்கன்னு சொல்லி சில சில இந்த பிக்கப் பண்ணி போற விஷயங்கள் எல்லாம் இருக்குது. அந்த மாதிரி சர்வீஸ் செய்யக்கூடியவங்களா இருக்கலாம். உங்களுக்கு பின்னால இருக்கக்கூடியவங்க ஏதோ ஒரு தேவைக்காக வேண்டி போறாங்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக வேண்டி போறாங்க. எனவே அவர்களை கவனமாக கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு, உங்களுடைய பொறுப்பு, உங்களுடைய பொறுப்பு. எனவே கவனமாக வாகனம் ஓட்டிக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்றேன். இந்த நாங்க போகக்கூடியது நல்ல, நாங்க நிதானமா போவோம். நீங்க சொல்லுங்க எனக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, நான் நல்ல வேகமா போனா நல்லா கண்ட்ரோலா இருப்பேன். நீங்க கண்ட்ரோலா இருப்பீங்க, வாரவனுக்கு கண்ட்ரோல் இருக்காது. அதனால இந்த ஆக்சிடென்ட் ஆகிறத தடுக்கணும். விளங்கிட்டா? சட்டத்தில் ஒரு விஷயம் இருக்கு, என்ன தெரியுமா? ஆக்சிடென்ட் ஆகிச்சுன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். ஆக்சிடென்ட் ஆகினா ரெண்டு பேரும் சமாதானமாயினாலும் உங்களுக்கு வழக்கு பதிவு செய்யலாம். எப்படி தெரியுமா? நடு வீதியில ஆக்சிடென்ட் பண்ணினதுக்காக வேண்டி ஆக்சிடென்ட் ஆகிறத தடுக்காத குற்றம் ஒன்று இருக்குது, விளங்கிட்டா? அது அதன் மீது அதன் மீது உங்களுக்கு வழக்கு பதிவு செய்யலாம். எனவே ஆக்சிடென்ட் ஆகாம தடுக்கிறது தான் நிச்சயமாக ஒரு சாரதியினுடைய உண்மையான டிரைவிங்னு சொல்லலாம். ஓடுறது எல்லாராலையும் ஓட முடியும், விளங்கிட்டா? ஆனா ஆக்சிடென்ட் ஆகாம தடுக்கிறது இருக்கு, ஆக்சிடென்ட் ஆகிறதும் இல்ல, தடுக்கிறது தான் மிக முக்கியமான ஒரு விடயம். நாம போய் டக்குன்னு வெட்டின உடனே முன்னுக்கு வரவன் அடுத்த பக்கம் வெட்டிட்டு போய் அவன் விழுந்துட்டான்னு சொன்னா அதுக்கும் காரணம் நீங்களா தான் இருப்பீங்க. எனவே அந்த விஷயத்தை பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த ரோட்ல போகக்கூடிய ஆடு, இந்த ரோட்ல போகக்கூடிய மாடு, ரோட்ல போகக்கூடிய நாய், இந்த மாதிரியான விஷயங்களால நிறைய ஆக்சிடென்ட் வருது. இதுக்கு அரசாங்கம் நிச்சயமாக ஒரு முடிவெடுக்கணும். ஒரு பைக்காரன் போவான், டக்குன்னு ஒரு ஆடோ மாடோ பாஞ்சு ஒரு நாயோ பாஞ்சு அவங்களுக்கு ஒரு சேதம் ஏற்பட்டா அவங்களுக்கு காசு யாரு கொடுக்கிறது? மாட்டுக்காரன் கொடுப்பானா? ஆட்டுக்காரன் கொடுப்பானா? இல்ல அரசாங்கம் தான் கொடுக்குமா? கொடுக்க மாட்டுச்சு. ஆகவே இதற்கு ஒரு தீர்வாக அரசாங்கம் ஏதாவது ஒரு முடிவெடுக்கணும். ரோட்டுல மாடு வந்தாலோ ஆடு வந்தாலோ அந்த மாட்டுக்காரவங்களுக்கும் ஆட்டுக்காரவங்களுக்கும் ஃபைன் பண்ணணும், விளங்கிட்டா? ஒவ்வொரு வாகனத்துக்கும் ஃபைன் பண்றீங்க தானே டிராபிக் எல்லாம். அதே மாதிரி இந்த ஆடு வாரது மாடு வாரதுக்கெல்லாம் ஃபைன் பண்ணணும். நாய்கள் வருதுன்னு வச்சுக்கொள்ளுங்களேன், விலங்குகள் தொடர்பான அதிகாரிகள் இருப்பாங்க தானே, அவங்களை கொண்டு இந்த நாய்களை கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு முயற்சிகளை எடுத்துக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுகிறேன். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. மேலும் பெருமை பெருமையான விடயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்றதுக்கு மற்றும் ஒரு காலையில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். Signing off.